ராமான்னு சொல்றோம்ல, ராம் ராம் ராம்னு மகாத்மா காந்தி சொன்னாருன்னு சொல்றோம்ல.
கண்டிப்பாக
ராம்ங்கிற வார்த்தை இந்துக்களுக்கு மட்டுமா?
எல்லாருக்குமே சேரும்ல, சேரும்ல, சொல்றாங்கல்ல.
கிறிஸ்தவர் சொல்றாங்கல்ல, இஸ்லாமியர் சொல்றாங்கல்ல. ஏன் சொல்லணும் சொல்லணும் சொல்லல,
ஏன் இல்ல, என்ன காரணத்துக்காக சொல்றாங்க சாமி?
என்னை அவங்களை அறியாம சொல்றது. வந்தாராம், போனாராம், இருந்தாராம், சென்றாராம் அப்படிங்கிற வார்த்தை எல்லா வாயிலும் வருது இல்ல?
எப்பவுமே வருதுல்ல, சேர்ந்துரும்.
அங்கே ராம் சேர்ந்துருச்சா? ராம் என்ற வார்த்தை பரம்பொருளுடைய பேரு. அதனாலதான் அண்ணன் நுனினா வருட நரவன்னார். விதியை வெல்வதற்கு மதி என்ற அறிவு தேவைப்படுது. அந்த அறிவை பயன்படுத்தினா விதியை வெல்லலாம். விதியை மாத்திர சக்தி யாருக்கு இருக்கு தெரியுமா?
யாருக்கு இருக்கு சாமி?
முருகனுக்கு இருக்கு. அந்த முருகனுடைய திருவருளாலே எழுத்தை மாத்தலாம்.
விதியை மாத்திர சக்தி இருக்கிறவர். அதான் பாருங்க, விதியை மாத்திர சக்தி அவருக்கு இருக்குல்ல. அவர் படைச்ச பொருள்களை ஏன் சாமி வானத்தை நோக்கி இருக்கு?
வித்தியாசம் வேணும்ல. ஊர் ஓடும் போது ஒத்து ஓடும்பா.
10ஓட 11 அத்தோட இது ஒண்ணுன்னு போகாம வித்தியாசமாக தனித்திறமை தனித்துவமாக காட்டணும் அப்படின்றதுனால
அதனாலதான் வள்ளலார் சொன்னார், பசித்திரு தனித்திரு விழித்திரு, பசித்திருப்பா தனித்திருத்தா விழித்திருவி.
விழித்திரு.
எப்போதும் ஒரு தனித்துவம் இருக்கணும்ல. அந்த தனித்துவத்தை அவர் செய்தார்.
கண்டிப்பாக
அவர் போல எல்லாரும் செய்யணும். எல்லாரும் இங்கே உலக வரலாறு பூரா படிச்சு பாரு, தனி ஒரு மனிதனால் இயற்றப்பட்டது இருக்கா இல்லையா?
கண்டிப்பாக
ஐசக் நியூட்டன் ஒரு மரத்தில் போய் உட்கார்றாரு. அங்கே ஒரு பழம் விழுகுது.
விழுகுது.
விழுந்த பழத்தை பார்த்தோன்னே இப்போ யோசிக்கிறார், எப்படி மேலேருந்து கீழே விழும் அப்படின்னு ஆய்வு பண்றாரு.
எப்படி விழுகுது?
அப்புறம் தான் இந்த புவியீர்ப்பு விசைன்னு ஒண்ணு இருக்கிறத கண்டுபிடிக்கிறார்.
நியூட்டன் வந்து கண்டுபிடிக்கிறார்.
அப்படிப்பட்ட ஆய்வு கூடத்தை நடத்தின அவரு ஆய்வு கூடத்துக்கு சுவர் இல்லாம வச்சிருக்கிறாரு.
கண்டிப்பாக
எப்போதும் ஒரு பூனை குட்டி அங்க வருமா. பூனை சின்ன குட்டியிலேருந்து வருது, பெரிய பூனை ஆயிடுச்சு.
பூனைக்குட்டி.
அவருக்கும் பூனைக்கும் ரொம்ப பழக்க வழக்கம்.
பரவாயில்ல.
பூனை இல்லாம அவர் இருக்க முடியாது, அவர் இல்லாம பூனை இருக்க முடியாது. அந்த அளவுக்கு பழகிட்டாங்க. அப்புறம் திடீர்னு இந்த ஆய்வு கூடத்துக்கு ஐசக் நியூட்டன் சுவர் வைக்கலாம்னு முடிவு பண்றாரு. எவ்வளவு பெரிய விஞ்ஞானி அவரு, அவருக்கு விஷயம் தெரியல பாரு. எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் ஏதாவது ஒண்ணு தெரியாம இருக்குங்கிறதுக்கு உதாரணம்.
கண்டிப்பா ஒரு விஷயம் இருக்கு. அதாவது கற்றது கைமணளவு கல்லாது உலகளவுன்னு சொல்லியிருக்காங்கல்ல. எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரிஞ்சிடாது.
இப்ப அவர் என்ன பண்றாரு, சுவர் வைக்க கொத்தனாரை விட்டு சுவர் வச்சுக்கிட்டே வர்றாரு. வர்ற போது சொன்னாரா ஐசக் நியூட்டன், இந்த இடத்துல ஒரு துவாரம் வை, ஒரு ஓட்டை வைப்பா, சன்னல் வையினாராம். எதுக்குன்னு கேட்கிறாரு கொத்தனார். தினமும் ஒரு பூனை என்னை தேடி வரும், பாவம் அது வர்ற பாதையை அடைக்க வேண்டாம், அது வரட்டும், அதுல வையின்னார்.
அது வரணும்.
சரின்னு கொத்தனார அங்கன ஒரு சன்னல் வச்சுட்டு அடுத்து சுவர் வச்சுக்கிட்டே போறார். இப்ப திரும்ப வந்து ஐசக் நியூட்டன் இங்கன ஒரு சின்னமா ஒரு சன்னல் வையினார். எதுக்குன்னு கேட்கிறாரு கொத்தனார். ஒரு குட்டி ஒன்று வரும், பூனையோட குட்டி, அது வர்றதுக்கு ஒரு பாதை வேணும், அதுக்கு வையினார். இப்ப கொத்தனார் திரும்ப ஒரு கேள்வி கேட்டார், ஏன் பூனை வந்த பாதையில குட்டி வந்தா ஆகாதான்னார். பூனை வந்த வழி தனியாவா வைக்கணும், ஒரே வழியில வரும் தானே அப்படின்னு கேட்டு விஞ்ஞானியவை திகைக்க வச்சவன் அந்த கொத்தனார்.
அதுக்கு ஒரு வழி, இதுக்கு ஒரு வழி. எதுக்காக தனியா வைக்கணும்? கொத்தனார்
ஆனா அந்த பூனையால தான் ஐசக் நியூட்டனுடைய அந்த ஆய்வு கூட எரிஞ்சதுன்னு தனி வரலாறு.
பூனையாலேயே.
ஆமா, அவர் வளர்த்த பூனையால தான் அந்த, ஏன்னா விஞ்ஞானத்துக்கு பயன்படுத்திய ரசாயனத்தை தட்டி விட்டு ஊத்தி தீப்பற்றி எரிஞ்சதாக வரலாறு படிக்கிறோம்.
என்ன காரணம்? அந்த ரசாயனத்தை தட்டி விட்டதுனால அதான் காரணம்.
ஆமா, நிறைய கதைகள் இருக்கு.
அதாவது பூனை வந்து அதுக்கு தான் சொல்லுவாங்க, பூனை வந்து குறுக்க போச்சுன்னா சகுனம் சரியில்லைன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா?
அதனால
அதுக்கு இதுதான் காரணம். சாமி சொன்ன விளக்கம் தான்.
அது அது தப்பு.
அந்த ரசாயனத்தை தட்டி விட்டு.
அது இல்ல, அது இல்ல, நல்லா கேளு, அவசரப்படாத.
இல்ல இல்லைங்க சாமி.
பூனை குறுக்க வந்தா சகனம்னு சொன்னது தப்பு.
ஏ வீட்டு விலங்கு, காட்டு விலங்கு கிடையாது.
பூனை வீட்டு விலங்கு, காட்டு விலங்கு அல்ல. அந்த காலத்துல மன்னர்கள் ஒற்றவர்கள் ஒற்றர்கள்லாம் குதிரையில போயிட்டே இருப்பாங்களாம்.
ம்
ஒவ்வொரு ஊரையும் பார்க்க, களவாணியில கண்டுபிடிக்க, இப்படி இப்படி கண்டுபிடிக்கிறதுக்காக போறவங்க.
சரிங்க சாமி.
அப்படி போற போது குறுக்க பூனை வந்துச்சுன்னா அங்க போகக்கூடாதுன்னு திரும்புவாங்களாம். ஏன்னா அது வீட்டு விலங்கு, இங்க ஊர் இருக்கு, ஊர்னா வீடு இருக்கும், வீடுனா பூனை வளரும், அதனாலதான் பூனை வருது. இங்க போனோம்னா நம்ம படையோட போனா மக்கள் அச்சப்படுவார்கள்னு திரும்புனாங்களாம். அதுக்காகத்தான் பூனை குறுக்க வந்தா போகக்கூடாதுன்னு பச்சை கதை.
அது வேற இருக்கா சாமி? நான் வந்து இந்த மாதிரி தான் பார்த்துருக்கேன்.
வேற என்ன?
அதாவது அந்த ரசாயனம் தட்டி விட்டு தீப்பிடிச்சிருந்தனால கெட்ட காரியங்கள் நடக்குது அப்படின்னு சொல்றதுனால பூனை வந்து குறுக்க போனா சகுனம் சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க போல நினைச்சிட்டு இருந்தேன்.
அப்படி இல்லை.
பரவாயில்லைங்க சாமி, இருந்தாலும் சிறப்பான பேச்சு, தெளிவான பேச்சு.
எல்லா
இருந்தாலும் நீங்க இங்க எதுக்கு வந்திருக்கீங்க அதை சொல்லுங்க.
பருவமடைந்த பெண்ணோட வாழ்க்கைக்கு என்ன வேணும்?
பருவமடைந்த பெண்களுக்கு வாழ்க்கைக்கு பாதுகாப்பு வேணும் சாமி.
பாதுகாப்பா?
ஆமா.
அதான் காக்க முடியாதுன்னு சொல்லிட்டேனே.
என்னங்க சாமி பாதுகாப்பு வேணும்னா வந்து ஏன் காக்க முடியாதுன்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல.
பெண்ணு 10,000 ஆம்பளைக்கு மத்தியில இருந்தா கெட்டு போக கூடாதுன்னு நினைச்சான்னா கிடமாட்டா. 10,000 பூட்டு போட்டு வச்சாலும் மனமது செம்மையானால்
போகணும்னு நினைச்சா போய் தான் ஆகுவா. மனமது செம்மையானால் மந்திரம் செவிக்காவில்லை.
மந்திரம் செபிக்க வேண்டாம். புரியுதா உனக்கு?
ம்
அதை புரிஞ்சதுனாலதான் சொல்றேன். மகளிர் நிறைகாக்கும் காப்பேனார் வள்ளுவர்.
ம்
பெண்ணின் பெருந்தக்கை ஆவல என்பார் வள்ளுவர். அன்பும் அரணும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது இருக்குல்ல.
பண்பும் பயனும் அதுன்னு சொல்லியிருக்காங்க. ம்
அதனால சொல்றேன், உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்து வந்தேன்.
அடடா, எனக்கு மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கீங்க, பரவாயில்ல.
ஆமா,
அதாவது நம்ம ஊர்ல எல்லாம் பொண்ணு மாப்பிள்ளை கிடைக்கிறது ரொம்ப அபூர்வமா இருக்கு. இருந்தாலும் எனக்காக ஒரு உலகத்துல இப்ப தேடுறதே பெரிய விஷயம். நம்ம வழக்காண்டி பக்கத்து ஊர்களில் போய் மாப்பிள்ளை தேடுறதே பெரிய விஷயமா இருக்கு. நகை 10 பவன் சேர்த்து போடுங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
தங்க விலை.
எனக்காக 7 14 லோகம் போய் பார்த்துட்டு வந்திருக்கீங்க. அப்பேற்பட்ட மாப்பிள்ளைனா நல்ல மாப்பிள்ளையா, பண்பான மாப்பிள்ளையா, படிச்ச மாப்பிள்ளையா, அழகான மாப்பிள்ளையா, அறிவான மாப்பிள்ளையா?
நான் வந்து மாப்பிள்ளை தேடி
அந்த மாப்பிள்ளையோட பேரை சொல்றப்போ எப்படி இருக்கணும்னா அந்த ரேவதி ராகத்துல
சொல்லுங்க.
எப்படி
அந்த இந்திரன் சந்திரனும் தாப்பா சமத்து பிடிப்பா. அந்த இந்திரன் சந்திரனும் மாமா வந்த எந்திரிச்சு நிக்கணும். அந்த ரம்பையும் ஊர்வசியும் மாமனுக்கு தொண்டுகள் செஞ்சிடணும். நான் காத்தாகி ஊத்தாகி மாமனை தழுவி கட்டிக்கணும். தூதுவள இலை அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமங்கூட பேச போற மணிக்கணக்கா.
மாமன் கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா.
தூண்டாமணி விளக்க தூண்டி விட்டு எரிய வச்சு ஓ முகத்தை பார்க்க போறேன் நாள் கணக்கா. அப்படி நீங்க பார்த்துட்டு வந்திருக்க மாப்பிள்ளையோட பேரை சொன்ன ரம்பை ஊர்வசி திலோத்தமே அத்தனை பேர் எந்திரிச்சு நிக்கிற மாதிரி சிறப்பான மாப்பிள்ளையான மாப்பிள்ளையோட பேரை சொல்லுங்க பார்க்கலாம்.
தேவாதி தேவருக்கும் மூவருக்கும் மேலானவன், உயர்ந்தவன், உயர்ந்த குடும்பத்தில் உள்ளவன், அப்படிப்பட்ட தத்துவத்துக்கு பிரணவத்துக்கு பொருள் உரைத்தவன், அழகன், குழகன், குக்குடகதாரி, சேயோன், செட்டிமகன், செவ்வேல், குறிஞ்சி வேந்தன், அப்பேற்பட்ட மணாளன் உனக்கு யார் தெரியுமா? முருகக் கடவுள், கந்தன், கடம்பன், கார்த்திகேயன், சரவணபவன், ஓராறு முகன், ஈராறு கரன், அருவம் உருவமாகி அனாதையாய் பலவாய் ஒன்றாய் பிரமமாய் நின்ற சோதி பிளம்பதோர் மேனியாகி கருணை குரு முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திருமுருகன் வந்தாங்க.
சாதகம் மனிதனுக்கு ஜாதகமா இருக்கணும்பாங்க. சாதகம் ஜாதகமா இருக்கணும்னா பட்டம் சரியா இருக்கணும், அப்புறம் நட்டமாயி போயிடும். அதனாலதான் மேச ரிஷபம் மிதுன கடகம் சிம்மம் கன்னி துலா விருச்சகம் தனுசு மகரம் கும்பம் மீனம் 12 ராசி 27 நட்சத்திரம் 9 கிரகம் 9ல 2 ஒரு முகமா சுத்தும், 7 மறுமுகமா சுத்தும்.
நட்டமாய் பேர் 12 ராசிகள் இருக்கு. 7 மர்ம சுத்தம்.
புரியுது இல்ல? எல்லாம் அந்த மேல இருந்து ஒருத்தன் கணக்கு போடுறேன், அந்த கணக்கு எல்லாருக்கும் பொருந்தும்.
எல்லாம் புரியுதுன்னு கணக்கு போடுறான்.
கொஞ்சம் விஞ்ஞானமும் பேசலாம், அதுக்கெல்லாம் நேரம் இல்லை.
கண்டிப்பாக இருந்தாலும்
அதனால அந்த மாப்பிள்ளை முருகப்பெருமான் உனக்கு சம்மதமா?
இருங்க சாமி. சாமி இவ்வளோ நேரம் நல்லா பேசுனீங்க, அதுவும் சிறப்பான பேச்சாளர். உங்களோட பேச்சை வந்து நான் யூடியூப்ல அதிகமாக பார்ப்பேன்.
ஆத்தாடி
ஆனால் பாருங்க, இவ்வளோ வேலை பார்த்தீங்கல்ல, உங்களுக்கு இது நல்ல வேலையா?
நல்ல
மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்திருக்கீங்களா, ஒரு நல்ல மாப்பிள்ளை பார்த்துட்டு வர்றது இல்லையா?
யாரு முருகனுக்கு என்ன?
ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்சவர் பார்த்ததும் இல்லாம அவங்க மாமனார் எப்பேற்பட்டவர்?
ஆமா, காலனை உதைத்த சோமன்.
மாமனார் வந்து இப்போ வீட்டில் வந்து இப்போ கல்யாணம் பண்ணிட்டு போறோம்னா மாமனார் வந்து நல்ல மனுஷனா இருக்கணும். மாமனார் சுடுகாட்டில் இருக்கக்கூடிய சாம்பல் அள்ளி உடம்புல பூசிட்டு அங்க இருக்கக்கூடிய மண்டை ஓடுகள்லாம் கழுத்துல போட்டுக்கிட்டு மாலையா படுத்துறாரு.
சரி சரி, முடிசார்ந்த மன்னர் இறுதியில் பிடிசாம்பலுக்கிறையாவார்.
அப்பேற்பட்டவரை போய் மாமன் சொல்ல முடியுமா? நானு
அந்த தத்துவத்தை உணர்த்துறார் அவர்.
பிடி சாம்பல்
திருநீரிட்டார் கட்டார் சிவனை மறந்தார் வாழ்ந்தார்.
அப்ப சிவனை நம்பார் மறந்தார்.
நான் சொல்றத கேளு.
சார் சொல்லுங்க சாமி.
நல்ல மாப்பிள்ளை, அவருக்கு என்ன குறை கண்ட?
அவருக்கு என்ன குறைன்றதான் சொல்றேன்.
அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, அதானே?
ஆமா, அவருக்கு தான் கல்யாணம் ஆயிருக்கு.
அவருக்கு தானே கல்யாணம் ஆச்சு. இரு கேட்டு பேசு. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
எனக்கு கல்யாணம் ஆகல, அதனாலதான் கல்யாணம் பண்ணிக்கிறீங்க.
அதனாலதான் கல்யாணம் பண்ணி வைக்க வந்திருக்கேன். அப்படித்தான் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு அவருக்கு தெரியுது இல்ல, அப்புறம் ஏன் அவரை நினைக்கிற?
இதெல்லாம் ஒரு பொழப்பா உங்களுக்கு?
இது ஒரு பொழப்புன்னு நீனு சொல்ற, அவர் காக்கா விரட்டுறது ஒரு பொழப்பா?
ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்ச
சொல்லுமன் வார்த்தை கேளம்மா, அல்லும் பகலும் இந்த அவசையை நீ விடுத்து அவனியோர் தோழ இருப்பாய் செவி மடுத்து சொல்லும் என் வார்த்தை கேளம்மா.
பெரிய மனுஷன் கூட பார்க்க மாட்டேன். யாராவது இங்க வாங்கய்யா, நான் ஒரு 200 ரூபா துண்டு தர்றேன் ஏன் சார்பா, பெரிய துண்டா வாங்கிட்டு வாங்க. இந்த பொழப்புக்கு இதெல்லாம் ஒரு பொழப்பா?
இது பெரிய துண்டா என்னன்னு
சாமி கூட்டி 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 ஒரு 500 1000. இல்லை பஸ் ஸ்டாண்டில் போனோம்னா அது நல்ல பொழப்பா இருக்குமே. இதெல்லாம் ஒரு பொழப்புக்கு. இந்த பொழப்புக்கு ஒரு 100 200 300 500 பத்தலையாங்க சாமி?
என்னதான் நீ இரு, என்னதான் இருமா, என்னதான் அட பேச விட்டு பேசு.
என்னண்ணே சாமி பத்தலைன்றாரு.
எவ்வளவுதான் படிச்சாலும் உன் சின்ன புத்தி வெளியே வந்துருச்சு பத்தியா?
எதுக்குங்க சாமி?
எவ்வளவு உயர்வா உன்னை கருத்துல நினைச்சுக்கிட்டு இருந்தேன், எவ்வளவு உயர்வா பேசுறான்னு நினைச்சேன்.
இல்லைங்க சாமி. ஆஹா
அதான் நுண்ணிய நூல் வள கற்றாலும் தனக்குன்னு அடிப்படை ஒரு புத்தி இருக்கும் பாரு, அது திடீர்னு வெளியில வந்துருமா.
கண்டிப்பாக.
அது வந்துருச்சு.
அப்படியா?
அப்படி போகாம தரமா பேசி தரமா பழகு.
அப்படி இல்லை இல்லைங்க சாமி. ஆஹா, அது வந்து கதைக்காக.
நாரது கதைக்கு கூட அது இல்லை.
சரிங்க சாமி.
சொல்லி கொடுத்த வாத்தியார் வாங்கிடுவார் அப்புறம்.
அப்படி இருந்தாலும் கூட இல்லை இல்லை, அது எங்க வாத்தியாரு, அருமையான வாத்தியார், அவரே வந்துட்டு நான் இதோட பயங்கரமா பேசுவேன்.
உங்க வாத்தியார் பத்தியெல்லாம்
அப்படி இருந்தாலும் கூட நீங்க பார்த்துட்டு வந்திருக்க மாப்பிள்ளைய எனக்கு பிடிக்கல. இதெல்லாம் ஒரு பொழப்பு சாமி. கூட்டி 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 இதை கேட்கலாமா? இதை எப்படி?
பாடு.
இல்லை, இது கதை பாட்டு தானே, அதெல்லாம் பாடுவீங்க சாமி.
அதுக்கு பதில் பாட்டு நான் வச்சிருக்கேன்ல, பாடு.
கூட்டி கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தின் முறையோ, ஓட்டமாய் சொல்ல வந்திருப்போம் மக்கென்ன அக்கறையோ, கைவரிசை செல்லாது போம் செல்லாது போம்.
கூட்டி கொடுப்பதெங்கள் கோத்திரத்திலும் இல்லை, மேட்டி சீமாட்டி உன்னை காட்டி மனம் முடிப்பேன். இதான் பதில் பாட்டு.
கண்டிப்பாக அதெல்லாம் இருக்கு.
அத்தனைக்கும் பாட்டு நிறைய இருக்குமா. இன்று பொழுது அஸ்தமனம் ஆவதற்குள் அந்த சிக்கல் சிங்கார வேலவனை வரச் செய்து உன்னை திருமணம் செய்து கொடுக்காவிட்டால் என்பே நாரதனும் அல்ல, அணிந்திருப்பது பிரம்ம முடிச்சும் அல்ல.
முடியாது.
சத்தியம் சத்தியம் சத்தியம்.
அடங்கா போங்க சாமி.
வருவான் வைத்தியநாதன் மகன்.
சும்மா வைத்தியநாதன் மகன் வரட்டும்.
அது வரைக்கும் இரு கொஞ்சம் பத்தியம்.
சரிங்க, போயிட்டு வாங்க சாமி.
சாமி கோவப்பட்டாப்புல. இப்படி கோவப்படணுன்றது தானே பேசுனதே சாமி. இப்படித்தான் நீங்க கோவப்படணும், அதுக்குதான் முக்காவாசி பேசுனேன். ஆனா பெரும்பாலும் நாடக கலைக்கு வந்து கோவப்பட்டு போவாங்க. ஆனா இன்னைக்கு சாமி நிஜத்திலேயே கோவப்பட்டு போயிருக்காரு.
ஆமாங்கடா.
என்ன காரணம்?
இத்தனை நாள் கூட அவர் பார்த்திருக்கேன்.
இந்த நாரதர் வந்து கோவப்படுத்துறது அப்படி பேசுனதே. இப்படி கோவப்பட்டதா அவர் போய் என்ன சொல்லுவாரு?
என்ன சொல்லுவாரு?
அந்த வள்ளி பொண்ணு போய் காட்டுல சும்மாவே சுத்திக்கிட்டு திர்றா, நீ போய் சீக்கிரம் அவளை போய் மணம் முடிக்கணும்ப்பான்னு சொல்லி முருகப்பெருமான் சொல்லுவாரு. அப்பதானே முருகப்பெருமான் சீக்கிரம் மாறுவாரு. வர வேண்டும் முருகா, என்னை வந்து ஆட்கொள்ள வேண்டும்.
அரோகரா.
கந்தனுக்கு கடம்பனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா. அரோகரா. அரோகரா.
வர வேண்டும் முருகா.